இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். பைஹக்கியில வரக்கூடிய ஹதீஸ், திருமதியில வருது இந்த ஹதீஸ். சொல்கிறார்கள், ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹ், இன்னி அக்ஸிரு ஸலாத்த அலைக்க, இன்னி அக்ஸிரு ஸலாத்த அலைக்க, நான் உங்க மேல ரொம்ப ஸலவாத் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் யா ரசூலல்லாஹ், நான் உங்க மேல நிறைய ஸலவாத் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு சந்தேகம். ஃபகம் அஜஅலு லக, ஃபகம் அஜஅலு லக, நான் மின் ஸலாத்தி எவ்வளவு ஸலவாத் சொல்றது? நான் அதிகமா சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், ஆனா எவ்வளவு ஸலவாத் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நீங்க சொல்லுங்களேன், என்னுடைய ஸலவாத்து எவ்வளவு இருக்கும், என்னுடைய வாழ்நாள்ல ஒரு நாளைக்கு எவ்வளவு ஸலவாத்து நான் சொல்ல அப்படின்னு கேட்கிறாங்க. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் நேரத்தை நிர்ணயம் பண்ணல, சொல்றாங்க பாருங்க. சொன்னாங்க, மாஷித்த, ஒரே வார்த்தையில சொல்லி முடிக்கிறாங்க, மாஷித்த, நீ எவ்வளவு நினைக்கிறியோ அவ்வளவு சொல்லு, நீ எவ்வளவு நினைக்கிறியோ அவ்வளவு ஸலவாத்தை சொல். நான் சும்மா சொல்லல, ஹதீஸ்ல வரக்கூடிய வார்த்தை. அப்ப நீ மாஷித்த, நீ எவ்வளவு நினைக்கிறாயோ அவ்வளவு ஸலவாத்தை சொல். உடனே அந்த சஹாபி அவங்களுக்கு இன்னும் சந்தேகம் தீரல, எவ்வளவு வேண்டுமானாலும் சொல்லுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம அதிகமா சொல்லி கொண்டு தானே இருக்கிறோம். அப்ப இந்த நேரத்துல எவ்வளவுன்னு சொல்லிட்டா நமக்கு ஒரு மனசு திருப்தியா போயிருமே. சரி, நபி தான் சொல்ல மாட்டாங்க, நம்மளாவது அந்த டயத்தை சொல்லி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. குல்து, நான் கேட்டேன், அர்ருபு, என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்நாள் ஒரு நாளைக்கு நாலுல ஒரு பகுதி, நான்கில் ஒரு பகுதி நான் செலவா சொல்லட்டுமா? அப்போ ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் சொன்னா ஒரு 6 மணி நேரம் செலவாத்துக்காக ஒதுக்கிறவா யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்கிறாங்க. 6 மணி நேரம் செலவாத்துக்காக நான் நேரத்தை ஒதுக்கிறவா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மாஷித்த, நீ நினைச்சா அந்த மாதிரி செய், 6 மணி நேரம் செலவா சொல்லணுமா, நீ அந்த அளவுக்கு சொல்லிக்க அப்படின்னு சொல்லிட்டு நபி சும்மா இருந்திருந்தா நம்ம பேச வேண்டியதில்லை. நபி அவர்கள் அதுக்கு பின்னால சொல்றாங்க, ஃபைன் சித்த, அதை விட நீ அதிகமா சொன்னா ஃபஹுவ கைருல் லக்க, நீ அதை விட நீ அதிகமா செலவா சொன்னா ரொம்ப நல்லதுதான் உனக்கு. என்னங்க இது? சலவாத்தை பத்தி நபி அவர்களிடத்துல கேட்கப்படுது, உங்க மேல நான் அதிகமா செலவா சொல்றேன் யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு நேரத்தை குறிப்பிட்டு தாங்க, நான் எவ்வளவு நேரம் செலவா சொல்றது? நீ எவ்வளவு நினைக்கிறியோ அவ்வளவு செலவா சொல்லுப்பா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த தோழருக்கு சந்தேகம் தீராம அவர்களே நேரத்தை குறிப்பிட்டு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் அர்ருபு, நான்கில் ஒரு பகுதி, 24 மணி நேரத்தில் 6 மணி நேரம் நான் செலவா சொல்லட்டுமான்னு கேட்கிறாங்க. நபி அவர்கள் அந்த நேரத்திலேயும் பரவாயில்லை, 6 மணி நேரம் தானே, பரவாயில்லை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வாய் மூடல. நபி அவர்கள் அதுக்கு பின்னால சொல்றாங்க, தோழரே 6 மணி நேரம் நீங்க சொல்றது ரொம்ப சிறந்ததுதான், ஆனால் ஃபைன் சித்த ஃபஹுவ கைருல் லக, அதை விட அதிகமா நீ சொன்னாலும் உங்களுக்கு நல்லதுதான் அப்படின்னு நபி அவர்கள் சொல்றாங்க. உடனே அந்த சஹாபிக்கு இன்னும் சந்தேகம் தீரல, திருப்பிக்கிட்டு கேட்டாங்க, குல்து, நான் கேட்டேன், அந்நிசுஃப், யா ரசூலல்லாஹ், ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்டா, 12 மணி நேரம் நான் செலவாத் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. பாதி நாள் செலவாத்துக்காக நேரத்தை ஒதுக்கட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மாஷி, நீ நாடினால் பாதி நாள் 12 மணி நேரம் தாராளமா செலவாத் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தோடு நிறுத்தி கொள்ளவில்லை. மாறாக சொன்னார்கள், ஃபஇன் ஜித்த ஃபஹுவ கைருல் லக, ஃபஇன் ஜித்த ஃபஹுவ கைருல் லக, அதை விட நீ அதிகமா சொன்னாலும் உனக்கு நல்லதுதான். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். எப்பேற்பட்ட வார்த்தையை சொல்றாங்க பாருங்க. ஃபஇன் ஜித்த ஃபஹுவ கைருல் லக, இதை விட நீ அதிகமா சொன்னாலும் உனக்கு நல்லதுதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாவது நம்ம ஸலவாத் சொல்றோமா? சொல்லுங்க, நினைச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் யாராவது ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து நபியின் மீது ஸலவாத் சொன்னவர்கள் உண்டா? கண்ணியமானவர்களே, ஸலவாத்தை அதிகமா சொல்ல சொன்னா நமக்கு பிடிக்கல, சில பேருக்கு அது தாங்க முடியாம கொந்தளிப்பா வருது. ஆனா நபி சொல்றாங்க, 12 மணி நேரம் என்னப்பா, அதை விட நீ அதிகமா ஸலவாத் சொன்னாலும் உனக்கு நல்லதுதான் அப்படிங்கிறாங்க. அந்த தோழருக்கு இன்னும் என்ன செய்யல, சந்தேகம் தீரல. நபி அவர்கள்ட்ட கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ஃபசுலுசைன் ஃபசுலுசைன் அப்படின்னு சொன்னா, யா ரசூலல்லாஹ், மூன்றில் ஒரு நாளை மூணு மூணு மூணா பிரிச்சு அதுல 2 மடங்கு நான் ஸலவாத் சொல்லட்டுமான்னு கேட்கிறாங்க. மூணா பிரிச்சு அதுல 2 மடங்கு நான் ஸலவாத் சொல்லட்டுமா? ஒரே ஒரு மடங்கை விட்டுட்டு 2 மடங்கு நான் ஸலவாத் சொல்லட்டுமா? உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாஷி, நீ ரெண்டு அதாவது அந்த மூணில் இரண்டு பகுதிகள், மூன்றில் இரண்டு பகுதிகள் நீ ஸலவாத் சொல்வதாக இருந்தால் சொல்லுவாயாக, நீ நாடினால் சொல். ஃபைன் ஜித்த, அதை விட நீ அதிகமா சொன்னாலும் உனக்கு நல்லதுதான், அதை விட நீ அதிகமாக சொன்னாலும் உனக்கு நல்லதுதான். அப்படின்னா ஏறக்குறைய 16 மணி நேரம், ஏறக்குறைய 16 மணி நேரம் சொல்றாங்க. 16 மணி நேரத்தை விட அதிகமா சொன்னாலும் உனக்கு நல்லதுதான் என்று சொல்லிவிட்டு சொன்னவுடன் உடனே உபை இப்னு காப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், இதுக்கு மேல டயத்தை என்னத்தை சொல்லி நான் கேட்கிறது? நபி அவர்கள்ட்ட கேட்கிறாங்க, குல்து, நான் கேட்டேன், அஜ்அலு லக ஸலாத்தி குல்லஹா யா ரசூலுல்லாஹ், என்னுடைய நாட்கள்ல முழு நேரத்தையும் உங்களுக்காக ஸலவாத் சொல்றதிலே கழிக்கட்டுமான்னு கேட்டாங்க. அதாவது ஃபர்லான கடமைகள் போக உடனே சொல்லிடக்கூடாது, அஜர்த்து 24 மணி நேரமும் ஸலவாத் சொல்ல சொல்லிட்டாரு, ஃபர்லான தொழுகைக்கு கூட வேணாம் அந்தஸ்து இல்லைங்க அப்படிங்கிற அளவுக்கு அந்த உளறி கொட்டிட்டு போயிட்டாருங்க அந்த அஜர்த்து அப்படிங்கிற மாதிரி நாளைக்கே வாட்ஸ்அப்ல பறக்கும். அப்படிலாம் சொல்லிடக்கூடாது. நான் அப்படி சொல்லலை. ஃபர்லான கடமைகள் போக, ஃபர்லான கடமைகள் போக எது எது அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறானோ அது அல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், அஜ்அலு லக ஸலாத்தி குல்லஹா யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், உங்க மேல ஸலவாத் சொல்றதுக்காக என்னுடைய நாள் முழுவதையும் பயன்படுத்தட்டுமா என்று கேட்டபோது நபி அவர்கள் சொன்னார்கள், இதன் துக்ஃபா ஹம்முக வ யுக்ஃபரு லக தம்புக. சுப்ஹானல்லாஹ். நபி அவர்கள் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் என்பதற்கு இதை விட ஒரு பெரிய எடுத்துக்காட்டு என்ன? நபி அவர்கள் சொன்னார்கள், இதன் முழு நேரத்தையும் என் மீது ஸலவாத் சொல்வதற்காக நீ பயன்படுத்தினால் உபையே அறிந்துகொள், துக்ஃபா ஹம்முக, உன் கவலைகள் அனைத்தும் நீங்குவதற்கு இது போதுமானதாகும். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, உள்ளங்களிலே சோகம் நிரம்பி வழிகிறதா ஸலவாத் சொல்லுங்கள், மகிழ்ச்சி தானா வரும். நிச்சயமா ஸலவாத்துக்கு அவ்வளவு பெரிய அந்தஸ்து இருக்கு. இது சும்மா ஹதீஸின் அடிப்படையில் மட்டும் சொல்லவில்லை, உணர்ந்து அனுபவ ரீதியாக சொல்கிறேன். மனக்கவலைகள் உள்ளவர்கள் ஸலவாத்தை சொல்லுங்கள். தனிமையாக அமர்ந்து நபியினுடைய முஹப்பத்தை மனதிலே ஏற்றுக்கொண்டு ஸலவாத்தை சொல்லுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் மனதுக்கு நிம்மதியை தருவான், மகிழ்ச்சியை தருவான், சந்தோஷத்தை தருவான். இது நானாக சொல்லவில்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உபையே இதன் துக்ஃபா ஹம்முக, முழு நேரத்தையும் ஸலவாத்துக்காக நீ பயன்படுத்தினால் உன்னுடைய கவலைகள் எல்லாம் நீங்குவதற்கு இது போதுமானதாகும். அது மட்டுமல்ல, வ யுக்ஃபரு லக தம்புக, உன்னுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு போகும், உன்னுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு போகும். ஸலவாத்து எவ்வளவு முக்கியமானது, ஸலவாத்து எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியமானவர்களே, ஸலவாத்தை நம்ம சாதாரணமாக அது ஒரு தனி அமல் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம். எது எதெல்லாம் முக்கியமான அமலாக இருக்கிறதோ அவை அனைத்தும் ஸலவாத்தை கொண்டுதான் பரிபூர்ணமாகின்றன. எந்தெந்த அமல்கள் எல்லாம் தொழுகை உட்பட, தொழுகைதான அமல்கள்ல தலையா எது? தொழுகைதான எல்லா அமல்களிலும் தலைமையான அமல் எது? தொழுகை. எந்த அமல் முக்கியமானதாக கருதப்படுகிறதோ, அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ, அந்த கடமைகள் எல்லாம் முழுமை பெறுவது, பரிபூர்ணமாகுவது ஸலவாத்தின் மூலமாகத்தான். இது நான் சும்மாவும் சொல்லல, எல்லாத்துக்குமே ஹதீஸ் இருக்கு, எல்லாத்துக்குமே ஹதீஸ் இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான வழிகாட்டுகிறார்கள் பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த நேரங்களில் எல்லாம் ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்ற விஷயத்தை நமக்கு சொல்கிறார்கள் பாருங்கள். ஸலவாத்தை.